ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம் சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். மாதம் பலன் மாதத்தின் வாழ்நாள் பலனாகும். சிம்மராசி நேயர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்? ஆண்மை குணம், கோபம், அதிகாரம், கருவம், பிடிவாதம், மற்றவர்கள் மற்றவர்கள் ஆர்டர் போடும் குணங்கள், தனக்கு கீழே இருக்க மற்றவர்கள் தனக்கு கீழே இருக்க வேண்டும் என்று எண்ணம் உடையவர்கள், எந் எந்த சமயத்திலும் தன்னை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள், பிறரை எளிதில் நம்பாதவர்கள், ஒரு முறை பல முறை யோசிக்கும் தன்மை உடையவர்கள். இவர்கள் எங்கு சென்றாலும் தனக்கென ஒரு சிம்மாசனத்தை எதிர்பார்ப்பார்கள் அல்லது அமைத்து கொள்வார்கள், இல்லை சில நேரங்களில் அமைத்து கொள்ள முயற்சிப்பார்கள். தன்னுடைய கருவத்தினாலும் தன்னோட பிடிவாதத்தினாலும் பலரையும் பகைத்து கொள்வார்கள். வெளியில் தன்னை வெ வெறப்பாக காட்டிக்கொண்டாலும் தனக்குள் கொஞ்சம் நடுக்கமும் கொஞ்சம் தயக்கமும் இருக்கும். இவர்கள் சுயநலத்துக்காகவும் சுய சுய கௌரவத்துக்காகவும் மா காட்டிக்கொள்ள மாட்டாங்க. கவனிச்சால் மட்டும். வாங்க பலனுக்கு போகலாம். சிம்மராசி பார்த்தீங்கன்னா அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன் தாங்க அதிபதி. பார்த்தீங்கன்னா அவங்க ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு எட்டில் ராசி எட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வீடு கொடுத்தாரு இல்லைங்களா? அப்போ வந்து ஐந்து கூடையவன் எட்டு கூடையவன், ஓகேங்களா? குரு பகவான். அப்போ ஐந்து கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு, ஓகேங்களா, தன் சாணத்துக்கு ஒம்போதில் சா சாரிங்க தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஒம்போதில் மேசத்தில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? பயணித்து அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ எட்டு கூட தன் சாணத்துக்கு ரெண்டில் ரா ராசிக்கு ஒம்போதில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட பதினொன்று செவ்வாய் புதன் பகவான் இருக்காருங்க இல்லைங்களா? ரைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அது வக்கரப்பட்டு பயணிக்கிறார். ரெண்டு கோடி பதினொன்று புதன். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ ரெண்டு கோடி புதன் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு எட்டில், ஓகேங்களா, ராசிக்கு ஒம்போதில் பயணிக்கிறார். ஓகேங்களா? வக்கரப்பட்டு பயணிக்கிறார். பதினொன்று கோடி புதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ஒம்போதில், ஓகேங்களா, வக்கரப்பட்டு பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மூணு கூடையும் பத்து கூடையும் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடையும் துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு எட்டில் மறைஞ்சி செயல்படுறார், பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. பத்து கூடையும் ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு எட்டில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடையும் ஒம்பது கூடையவன் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடையவன் செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சா விருச்சிக செவ்வாய் தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு ஏழில் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பெற்ற கும்ப சனியோடு போய் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கூடையவன் மேசவா பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ப பதினொன்றில் ராசிக்கு ஏழில் ஆட்சி பெற்ற கும்பசனியோட பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து எட்டு பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஆறு கூடையவன் ஏழு கூடையவன் சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கூடிய மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து பன்னெண்டில் ராசிக்கு ஏழில் கும்பத்தில் போய் ஆட்சி பெறாருங்க. ஓகேங்களா? செவ்வாய் கூட பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கூடையவன் சந்திர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு ஏழில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து எட்டாம் இடத்துல நம்ம ராகு பயணிக்கிறாரு, மூணா ரெண்டாம் இடத்துல கேது பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ எட்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு சூரியன் மூவரும் பயணிக்கிறாங்க. ஏழாம் இடத்துல சந்திரனும் ச சனியும் செவ்வாயும் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குருவும் புத குருவும் புதனும் வக்க வக்கரம் பட்டு பயணிக்கிறாங்க. அதாவது குரு பார்த்தீங்கன்னா நல்ல முறையாக இருக்கிறார், புதன் மட்டும் வக்கரம் பட்டு பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இதுக்கு என்ன பலன் நம்ம சொல்ல சொல்லணும்னா அந்த காலகட்டங்களில் நம்ம என்னதான் இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் ஊரு விட்டு ஊரு பயணம் கண்டிப்பாக நம்மளுக்கு வருங்க. எங்கே போனாலும் நம்மளுக்கு இந்த அடுக்குமாடி மெத்த மேலே இருக்கிறது இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இன விட்டு இன பழக்க வழக்கம் இந்த காலகட்டங்கள் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ரகசிய தொடர்பு இந்த காலகட்டம் கட்டாயம் ஏற்படுத்தி கொடு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ரகசிய தொடர்புனாங்க அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பெண்களாக இருந்தாலும் ரகசிய தொடர்பு, ஆண்களாக இருந்தால் ரகசிய தொடர்பு, ரொம்ப நாள் பேச்சுவார்த்தை இருந்திருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் அதுக்கு உண்டான ஒரு வழிமுறைகள், அதுக்கு உண்டான ரூட்டுகள், அதுக்கு கிரகங்கள் அமைச்சு கொடுப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கடனை தீர்த்துக்கிற அளவுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உடல் அளவு கடன் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி அமைப்புகள் நம்மளுக்கு வர வரக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா மறைமுகமாக வாழக்கூடிய அமைப்பு, இல்லை மறைமுகமாக ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்து மறைமுகமாக இன்னையில இந்த இந்த மாதங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பயும் வாழக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்மளுக்கு அ அமைச்சு கொடுப்பாங்க இந்த காலகட்டங்களில். அதனால் காலகட்டம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. அதே மாதிரி ஒரு ஆயில் காப்பீடு, எல்ஐசி பாலிசி, இந்த மாதிரி இன்சூரன்ஸ், இந்த மாதிரி கோர்ட்டுனால ஒரு பிரச்சனை நடக்குது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குதுன்னு கேட்டாங்க அதில் நல்ல ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு, நல்ல ஒரு முடிவுக்கு, நல்ல ஒரு சிறப்புக்கு வரக்கூடிய பாயிண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்க நம்மளுடைய பேச்சுக்கள் யாருக்கிட்ட கொடுத்தாலும் இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு வந்து பெருசாக சொ சொல்லி சாதிக்க முடியாது, பெருசாக நம்மளுக்கு வந்து அந்த பேச்சை காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி காலகட்டங்கள் அதெல்லாம் பார்த்து யோசனை பண்ணி நாம் அந்த ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கணுங்க. அதனால் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா பேச்சில் ஒரு தடுமாற்றமும் நாம் சொன்ன டைம் போக முடியாத ஒரு தடங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் யாருக்கும் உறுதி கொடுக்காத போங்க, ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? நம்மளோட முயற்சிகள்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட் அப் நம்மளுக்கு ஒரு முயற்சி ஸ்தானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒன்று நினச்சி பண்ணுவோம், அது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயமாகவும் கேட்டாங்க, ஓரளவுக்கு ஜெயமாகக்கூடிய பாயிண்ட்டை வந்தாலும் ஒரு திருப்திகரம் இல்லாமல் இருக்கும். நம்மளோட வீர விளையாட்டு இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானமாக சூதானமாக ஒரு அனுசரித்து கொஞ்சம் நிதானமாக பார்த்து போகிறது நல்லதுங்க. இந்த காலகட்டங்களில் இளைய சகோதர சகோதர காலகட்டங்கள் நம்மளுக்கு உட உடன்பாடுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது நல்லது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து நிதான நிதானமாக போ போக்கில் போகிறது நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டூர் பண்ணுற அனைவருக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு வருவாய் கிடைக்குங்க. ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ், கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த மாதிரி இருக்கிற இருக்கிற இருக்கிறவங்க அந்த அருகாமையில் தொழில் பண்ணுற அனைவருக்கும் இந்த காலகட்டங்கள் நல்லா அருமையாக அரு அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திடீர்னு ஒரு ப ஒரு ப பண புழக்க புழக்க புழக்கத்துக்கு உண்டான ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஊரு விட்டு ஊர் இட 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 இடம் மாற்றி ரொம்ப நாள் தொழில் பண்ணலாம் நினைக்கிறவங்க இந்த மாதங்கள் அதுக்கு உண்டான வழி பிறக்குங்க. ஓகேங்களா? அதுக்கு உண்டான வாழ்க்கை. அதே மாதிரி பேர் போர் பட்ட படிப்புக்கு ஊர் விட்டு ஊர் போய் படிக்கிறோம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உள்ளூரில் படிச்சுட்டு திடீர்னு வந்து இடம் மாற்றத்துக்காக ஊர் விட்டு ஊர் போய் பார்க்கறது படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது மூலியம் பட்டத்துக்கு பட்டங்கள் வாங்குறது வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு வீடு, வண்டி, வாகனம், சுகஸ்தானம் இதெல்லாம் இந்த அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி காலகட்டம், அதாவது தாயாரும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நான் நம்மளோட கலத்தரமும் தாயாரும் பார்த்திங்கன்னா சண்டை கண்டை போட்டுட்டாவது ஒரு வீட்டுக்குள்ளே ஒன்றா பயணம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா மனைவி பேரில் நம்ம வீடு வீடுகள் வாங்குறது, ஓகேங்களா, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாம் இந்த காலகட்டம் நடக்குமா கேட்டால் கண்டிப்பாக நடக்குங்க. மனைவியோட ஆட்சி இந்த காலகட்டங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய பாயிண்ட் அப்பு, கூட்டு தொழிலாக நடக்கக்கூடிய பாய் பாயிண்ட் அப்பு, சமூகத்தில் நல்ல ஒரு ஒரு அந்த அந்த அந்தஸ்தான அமைப்பு இருக்கிற மாதிரி கேட்டால் இந்த காலகட்டங்களில் எல்லாம் சமூகத்தோடு ஒன்றிணைஞ்சு போனோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல சுகபோகமும் நல்ல ஒரு அமைப்பும் நல்ல பேரும் கிடைக்கக்கூடிய பா பாயிண்ட் கிடைக்குங்க. சேர் மார்க்கெட்டு, சூட்ட சூதாட்டம், சீட்டாட்டம் இந்த மாதிரி பண்ணக்கூடிய வா வாழக்கூடிய அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. இருந்தாலும் சில பிரச்சனைகள் வரும், பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லது. மனைவிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அடிகள், அதாவது கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகமாக இருக்க கணவனுக்கு, கணவன் ஜாதகமாக இருக்க பெண் மனைவிக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சின்ன சின்ன ஒரு அடிபடுறது, இன்சிடென்ட் ஆகிறது, ரத்த காயம் ஆகிறது வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆப்ரேஷன் இந்த மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டு பேர்த்துக்கு யார் வருது அது கூட்டாளிங்களுக்கு நடக்கக்கூடிய வாய் பாயிண்ட் அப். அதே மாதிரி பார்த்து கூட்டு தொழில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நம்ம பையனுக்கு நல்லது. இந்த அழுகு சம்மந்தப்பட்ட, மை சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி ஒரு நீட்டன்ஸ் இல்லாத தொழிலாக இருக்க பட்சத்தில் நம்மளுக்கு நல்லாவே இருக்குங்க, சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி அடுத்தது பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு ஒரு பாக்கியங்கள் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஒரு மனைவி ரூ மனைவி ரூபத்தில் அல்லது தாயார் ரூபத்தில் தந்தையார் ரூபத்தில் நம்மளுக்கு வருமானம் கேட்டால் கண்டிப்பாக வரக்கூடிய பாயிண்ட் அப்புக்கு அதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தந்தையார் வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருங்கிணைஞ்சு செயல்படுவார். கூட்டு தொழில் ஒரு அமைக்கூட அமை அமைப்பு ஏற்படுத்துவார். புனித பாத யாத்திரை போகிற அமைப்பு, தர்ம கருத்தை காரிய கருத்து அந்த அமைப்பில் போகக்கூடிய செயல்படக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி கிடைக்குமா அந்த காலகட்டம் கிடைக்குங்க. நல்ல ஒரு கொஞ்சம் உயர்நிலை அடையக்கூடிய பாயிண்ட் கிடைக்குங்க. ஓகேங்களா? அதனால் நல்ல நல்ல ஒரு நல்ல சமூகத்தில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சம்திங் பண்ணி வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக பண்ணுங்க. எடுத்தவங்க அதை கொஞ்சம் மாட்டிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பூர்வீகம் நல்லா இருக்குதுங்க. குழந்தை பெரு பெ பெறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. குழந்தை பெருசு கரு உண்டு உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. குழந்தை இப்போ டெலிவரி ஆகுதுனாக்கா அது அதுக்கு உண்டான வாய்ப்பு நல்லா இருக்குதுங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக சிறப்பாக இருக்கும். குழந்தையோட ஆசை எண்ணங்கள் நிறைய நிறைவேற்றி கொடுப்பாங்க. குழந்தை டீனேஜ் குழந்தை சம்பாதிக்கலாம் சிறப்பாக சம்பாதிப்பாங்க. அடுத்த கட்டத்துக்கு அவங்க அதிகப்படியாக போகிறதுக்கூட பாயிண்ட் கிடைக்கும். இந்த ஜோதிடம், மாந்திரிகம், இந்த மாதிரி கலைத்துறை, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு ஒரு வருவாய், நல்ல ஒரு பேர், நல்ல ஒரு பிரகாசமாக பயணிக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மனைவழி பாரம்பரிய சொத்து இந்த மாதிரி காலகட்டங்கள் இந்த மாதிரி நல்லா நல்லா இருக்குது, நல்லா நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் காதல் வெற்றி பெறக்கூடிய பாயிண்ட் அப்பு இதை கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்குங்க. இரண்டாம் திருமணம், இரண்டாம் திருமணம் விரும்பி திருமணம், இரண்டாம் காதல், இரண்டாம் காதல் திருமணம் இந்த மாதிரி நடக்கக்கூடிய பாயிண்ட் அப்பு காலகட்டம் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்கிற பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்குதுங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து கடன் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டாக்கா கூட்டாக பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் இந்த காலம் நல்லா இருக்குதுங்க. தாய் மாமா சாணம், வளர்ப்பு தாய் சாணம் அனைவரும் பார்த்து நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஆட்களை போட்டு நம்பி நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னாக்கா அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சூதனமாக இருந்தாலும் நிதான நிதான நிதானத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. அதே அரசு உத்தியோகம் இந்த காலகட்டம் கிடைக்குமான்னு கேட்டால் காலகட்டங்களில் கிடைக்கிறதுக்கான பாயிண்ட் கிடைக்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிற பாயிண்ட் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ ஒரு ஆராய்ச்சி, ஏதோ திடீர்னு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு, திடீர்னு ஒரு வருவாய் கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் இந்த காலங்கள் அமையுங்க. ஓகேங்களா? சரி, நீங்கள் பாயிண்ட் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், பாயிண்ட் சொல்லி சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான்.
உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A ASTRO. நன்றி, வணக்கம்.